மா எப்படி இருக்குது அகத்திப்பூ?
சூப்பராக இருக்குது. A1 அருமையாக இருக்குது.
ஆனால் வந்து எனக்கு என்னமோ டேஸ்ட்டு குறைவாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். போன டைம் ஒரு டைம் எப்போ வாங்கிட்டு வந்தப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வரல, சிலம்பூரம்மன் கோயிலுக்கு போயிட்டு மரத்தில் பறிச்சுட்டு வந்தேன்னா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே செஞ்சோன்னே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது கொஞ்சம் நிறைய அழுகி போயிருந்துச்சா, அதனால கொஞ்சம் டேஸ்ட் கம்மி.
எனக்கு சூப்பராக இருக்குது.
ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுருந்தோம்ல.
எனக்கு
இன்னும் அதாவது எந்த காய்கறியுமே அப்படித்தானே, பறிச்சோன்னே செஞ்சோம்னா ஃப்ரெஷ்ஷாக இன்னும் நல்லாயிருக்கு. இது கொஞ்சம்
அது வெயில் போய் ஆறு கட்டிட்டு வந்தேன் இப்போ தாங்க முடியாத மயக்கம் போட்டு விழுந்திருப்பேன்.
வயிற்று பசியோடு திங்கனாலேங்கிறியா. ஆனால்
நல்ல வேலை.
இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தான் இருக்குது, மோசமாலாம் இல்லை. ஆனால் நானே செஞ்சதுனால அப்படி இருக்குது என்னன்னு தெரியல, கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது டேஸ்ட்டு.
நீங்களாம் சப்ஸ்கிரைபர்
நேற்று வந்து வெந்தயக்கீரை சுகாஸ் சாப்பிடவே இல்லை, இன்றைக்கி அகத்திப்பூவையும் சாப்பிடல. நாளைக்கு வந்து நீ கரிஞ்சிக்குட்டி கீரை கொண்டு வந்து வச்சுருக்கிறியா, ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்துட்டு இது நாளைக்கா, எனக்கு வீட்டில் சாப்பாடே வேண்டாம், டெய்லி இதையவே செய்கிறீங்க.
அப்படின்னாச்சா?
அதனால் இங்கே பாருங்க, எனக்கு பாஸ்தா செஞ்சு கொடு செஞ்சு கொடுன்னு ஒரே அழுக. இதை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன், நீ தாளித்து கொடுக்கணும். அன்னைக்கு
சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் மதிய வணக்கம், குட் ஆஃப்டர்நூன்.
எங்கள் அம்மா கூட இருந்தால் ஒரு மாதமானா கூட கறி சாப்பிட முடியாது. ஏன்னா நாங்கள் வந்து கறி சாப்பிட்டு ஒரு 2 வாரம் ஆயிடுச்சு, இன்னும் 2 வாரம் விரதம், அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று வந்துடு. அடுத்த
எனக்கு வர வர கறியே வேண்டான்னு தோணுது, ஒன்றுமே பிடிக்கவே மாட்டேங்குது.
இந்த வாரம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா புரட்டாசியாக, அடுத்தது ஐப்பசி முடிஞ்சோடனே கார்த்திகையில் விரதம் இருப்போம். ஐயப்ப சாமி கோயிலுக்கு மாலை போடுவாங்க.
ஆமாம் ஆமாங்க.
அது
அது வந்து எப்போதுமே வருஷம் வருஷம் இந்த 10 20 30 வருஷமாக அப்படி விரதம் இருந்து பழக்கம்.
அது கூட ஒரு 15 நாள் தான். ஆனால் இது ஒரு மந்த்து ஃபுல்லாக இருக்கிறதுனால இவங்க அப்பா என்னங்கிற அப்படி சக்தி உங்கள் கூட இருந்தால் வருஷத்துக்கு ஒரு டைம் தான் கறி சாப்பிடுவோம். ஏன்னா அவங்களாம் என்ன நாள் கிழமைன்னு பார்க்காம வெள்ளிக்கிழமை கூட திடீர்னு போவாங்க,
ஆமாம், ஏன்னா அவங்க அவங்க அப்படி பழகிட்டாங்க சிறுசுலேருந்து.
பழக்கி பழக்கி வச்சிட்டாங்க. வெள்ளிக்கிழமை நாள் கூட பார்க்காம போய் எடுத்துகிட்டு வந்து சமைச்சு சமைச்சு கொடுத்து பழக்கம் பண்ணி வச்சிட்டாங்களா. அதனால நம்ம வீட்டுக்கு வந்தால் திட்டுறா அப்படி, ஞாயிற்றுக்கிழமையா நீங்கள் எப்படி இருந்தாலும் கறி செய்ய மாட்டீங்க, எதுக்கு வா வான்னு சொல்லிட்டு இருக்கிற, நான் வேலைக்கே போகிறேன்.
எனக்கே பாவமாக தான் கஷ்டமாக தான் இருக்குதுங்க நண்பர்களே. அவங்க வந்து அவங்க ஃபேமிலியில் அப்படி எப்பவுமே அவங்களுக்கு கறி குறையில்லாத கறினா நினச்ச போது சாப்பிடுவாங்களாமா, அப்படி ஒரு இது.
ஆனால் இன்னைக்கு இருந்திருந்தால் எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு போய் ஏதோ சமைச்சு கொடுத்துருப்பேன். அவங்க செய்யறேன்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க காலையிலேயே. பெரியம்மாவை எடுத்து செய்ய சொன்னேன், 2 வாரமாக செய்யலின்னு. இருந்திருந்தால் அங்கே கூட்டிகிட்டு போய் கொடுத்துருக்கல. அப்புறம் இல்லையா, அதனால நாங்கள் இங்கேயே இருந்துட்டோம். வேலைக்கு போயிட்டோம் அப்படி. அதனால் வேலை மிச்சம்ட்டு நாங்கள் இதை செஞ்சுட்டோம். சுகாஸ்க்கு வந்து இறக்கம் இல்லை, அதனால் வந்து பாஸ்தா வேக வச்சுட்டு. உங்கள் வீட்டிலலாம் சண்டே ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி சொல்லுங்கள்.
இந்த அகத்திப்பூ நீங்களும் நிறைய பேர் சாப்பிட்ருக்குறீங்களா? அது ரெண்டு விதமாக இருக்குங்க. ஒன்று ஒயிட்டு, ஒன்று வந்து இது ரெட் கலரில் இருக்குங்க.
ஒயிட்டு கத்திரி ப்ளூ கலர்.
சூப்பராக இருக்குங்க நண்பர்களே. ஒயிட் நாங்கள் ஒன்றும் சாப்பிட்டதே இல்லை.
ஆராதனா குட்டி கூட நல்லா இருக்குதுமா அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. இந்த சுகாஸ்தை வாயில கூட வச்சு பார்க்கல, கலரை பார்த்தோன்னே இந்த பையன் சின்ன வயசுலேருந்தே அப்படித்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த எள்ளு மிட்டாய் இந்த மாதிரி கலரை பார்த்தாவே ரிஜெக்ட் பண்ணிட வேண்டியது. கலருக்காக சாப்பிட்ற ஆளாட்டு
அப்புறம் ஒயிட்டுன்னு சாப்பிட்டது இல்லைங்க. இது வேணால் நான் சாப்பிட்ருக்குறோம்.
ஒயிட்டெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது, இதே தான் அதிகமாக வச்சுருக்குறாங்க.
ஒயிட்டு ஒவ்வொருத்தர் வச்சுருந்தாங்க நிறைய தோட்டத்தில் நான் பார்த்துருக்குறேன். நான் ஃபஸ்ட்டு வந்ததில்லை. இது வேணால் அயன் இருக்குன்னு நினைக்கிறேன், சிகப்பு ரெட் கலரில்.
மெயினாக சந்தை கடையிலலாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லலாம் இதே தான் வச்சுருக்குறாங்க. முக்கால்வாசி இதுதான் வச்சுருக்குறாங்க.
ஆமாம்,
அப்புறம் கீரையும் வச்சுருப்பாங்க. கீரை வந்து லைட்டாக கசப்பாட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அதுவும் ரொம்ப சத்து.
அது வந்து வயிற்றுல இருக்கிற கீரி பூச்சியெல்லாம் போயிடும். கீரி பூச்சி மாத்திரை சாப்பிட்ற மாதிரி, மாத்திரை மெடிசன் சாப்பிட்ற மாதிரிங்க அது.
ஆனால் ஒரு சிஸ்டர் அகத்திப்பூனா என்னன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வேறு வீடியோ எடுக்காமல் விட்டோமோ.
சரி, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிடலையா? சாப்பிட்டு பாருங்க. கண்டிப்பாக அகத்திப்பூ வாங்கி சாப்பிட்டு பாருங்க.
எல்லாம் நான்வெஜ் செஞ்சு இந்நேரம் சாப்பிட்ருப்பீங்க. புரட்டாசி பிடிக்காதவங்கெல்லாம், மற்றவங்கெல்லாம் சாம்பார் ரசம் இந்த மாதிரி வச்சுருப்பீங்க.
ஆமாம், பெருமாளே அப்படின்ட்டு பெருமாள் சாமி வேண்டுறவங்கெல்லாம்.
நேற்று கமெண்டில் சொல்லியிருந்தாங்க, சனிக்கிழமை நாள் வந்து கீரை சமைச்சு சாப்பிடாதீங்க புரட்டாசி பிடிச்சிங்கன்னா அப்படிங்கிறாங்க. நம்மளுக்கு அதுவும் தெரில.
நாங்கள் எப்போ வெள்ளிக்கிழமை சமைக்கக்கூடாது, பாவக்காயும் கீரைன்னு சொல்லுவாங்க. சனிக்கிழமை நாங்கள் சாப்பிட்டே தான் இருக்கிறோம்.
கீரையில் என்னங்க இருக்குது? கீரையும் சமைக்கக்கூடாதுங்கிறீங்க. அப்புறம் காய்கறியும் அதே கீரை வகையோடு சேர்ந்தது, அது எப்படி அப்புறம் சாப்பிட்றது?
அது என்னமோ கீரையோ ஒருத்தர் கறிக்கு ஒப்புதமாக பேசிட்டு இருக்கிறாங்க.
இந்த அகத்திப்பூ பார்த்தீங்கன்னா ரத்தங்குடல் சாப்பிட்ற மாதிரி லைட்டாக அது மாதிரியே இருக்குது.
ம் ஆமாங்க நண்பர்களே, அதை வறுத்து வச்சிருக்கிற மாதிரியும் தெரியுதுங்க எனக்கு.
நானும் சாப்பிடும்போது யோசிச்சேன் அது மாதிரியே இருக்குதே அப்படின்ட்டு.
வாங்க சாப்பிடல வாங்க. காலையில் சாப்பிட வேண்டியது மதியம் சாப்பிட்டுருக்கிறேன் பாருங்க என்னுடைய நிலைமைய.
ஆமாங்க, ஆடு மாடெல்லாம் முடிச்சுட்டு கொண்டு வந்து கட்டுறதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, தேங்காய் பருப்பு தேங்காய் எண்ணெய் ஆட்டுறதுக்கு. நீங்கள் கேட்டீங்களே, இதை ஆட்டி நான் ஒரு 2 லிட்டர் மட்டும் காய்ச்சி வைக்கிறேன். நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா கொடுப்பேன், வாங்குனீங்கன்னா அதே மாதிரி பண்ணுவேன், இல்லைன்னா ஸ்டாப் பண்ணிடுவேன். ஏன் இங்கே பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக தேங்காயெல்லாம் உடச்சி காய போட்டுருக்கு.
ஆமாம்.
நல்ல வேளை வெயில் வந்துருச்சு. வெயில் வரல வரலன்னு நினச்சேன், கொளுத்துது.
ம்
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து அகத்திப்பூ பொரியலுமே ரசம் தான் இன்றைக்கி செஞ்சோம்.
அதை தீர்த்து போட்டு வச்சதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. பொடி பொடியாக.
அதை போட்டு வச்சுட்டு போய் ஆடு மாடு பிடிச்சி கட்டிட்டு வந்தாச்சு. நான் வந்து சமைச்சிட்டேன். இப்போ சுகாஸ் குட்டிக்கு இந்த பாஸ்தாவை செய்கிறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா இப்போயே 11 மணி ஆகிப்போச்சு. ஆராதனா குட்டி வந்து 12:30.
நான் குளத்துக்குள்ள நிற்கும் போதே 12ன்னு டைம் சொல்லிச்சு.
அடப்பாவாம
என்னடா யோசிக்கிறேன் நான்.
மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டுக்கிறேன், இன்னும் சுகாஸ் அதுவும் சாப்பிடல.
ஐயோ, இப்படி கிடந்தா எனக்காக.
அது தயிர் வாங்கிட்டு வர சொன்னானா, கடைக்கு போய் தயிர் வாங்கிட்டு வந்து சாப்பிடு அப்படின்னு.
ம் ம்
ரசம் இருக்குது சாப்பிடுன்னா வேண்டான்ருச்சு. நேற்று ஃபுல்லாக ரசம் தானா, கீரை சாப்பிடாம.
ம் ம் ம்
அப்புறம் தயிர் வாங்க போச்சாமா நாயாமா
கறிக்கு வந்துச்சா?
கடிக்கிறக்கு வந்துச்சா இல்லை கடிக்கிறக்கு வந்துச்சா சுகாஸ்? கடிக்கிறக்கெல்லாம் வெள்ளையாட்டுக்குது. நாயை பார்த்தானே ஆள் பயந்துட்டு ஓடியாந்துருச்சு.
சரி, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
சரி, அதுக்கு போய் எல்லாத்தையும் இது செய்கிறோமே பாஸ்தா.
வேணும்னா சொல்லுங்க, இல்லைன்னா அதை செஞ்சு கொடுத்துரு.
இது வேறு எப்படி இருக்குதுன்னு பார்க்கும்போதே சூப்பரா. உனக்கு அது பிடிக்கிறது இல்லை?
ம்
எனக்கு நல்லா தெரிஞ்சு அன்னைக்கு அவங்க அப்பா செஞ்சிருந்துச்சு,
பாஸ்தா பிடிக்கல எனக்கு.
செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம்
பாஸ்தான்னு ஒன்று இப்போ தான் பார்த்துருக்கேன் நான்.
கேள்வியே பத்த மாட்டேங்கிறியா?
பார்த்ததே இல்லை உண்மையாலுமே.
பிஸ்தா கேள்விப்பட்டுக்கிறேன், இது என்ன பாஸ்தா அப்படிங்கிறியா?
ம் அங்கே ஒரு பருப்பவே தூக்கிட்டு ஓடுது அதை.
சரி சாப்பிட்டு போச்சா அது. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல கேமராவில்.
சிட்டுக்குருவி ஒரு பருப்பவே தூக்கிட்டு போய், ரெண்டு குருவி ரெண்டு பருப்பை தூக்கிட்டு போய் சாப்பிட்டு இருக்குது அதை. அச்சோ அங்கே மாதிரி பெரிய பெரிய பருப்பு.
சாப்பிட்டு போச்சா அது விடு. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிஸ்டர் வந்து லவ் பேர்ட்ஸ் காட்டுங்க, புறாவை காட்டுங்கன்னு சொல்லி ஏன் காட்டவே மாட்டேங்கிறீங்க, இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பாருங்க அழகாக இருக்கு பாருங்க, ஒயிட் ஒன்று க்ரீன் ஒன்று. பார்க்கறத பார்த்தீங்களா? ஆனால் இன்னும் முட்டையிட்டு குஞ்செல்லாம் பறிக்கவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி தான் அந்த பானை கட்டி தான் விட்டுருக்குறோம். அதுதான் அப்படியே ஊசலாடிட்டு இருக்குதுங்க. முட்டையும் வைக்கிறதில்ல, குஞ்சும் பறிக்கிறதில்ல. எப்படி ஜாலியாக உட்காந்துட்டு இருக்கிறது பாருங்க ரெண்டுமே. புறா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று காணாமல் போயிடுச்சு, உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன். புறா காணாமல் போயிடுச்சு, ஒன்று எங்கேயோ போயிருக்குது. அது வாட்டுக்கு போகுங்க ஃப்ரெண்ட்ஸ், போகும், அது வாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு வரும். ஏமா எங்கே போகுது எங்கே வருதுன்னே தெரியாதுங்க.
ம்.
அது வாட்டுக்கு அமுக்கமாக வந்து உட்காந்துக்கு.
ஆமாம்,
அதனால் இப்போ புறாவை காணோம், இல்லைன்னா வீடியோவில் காட்டியிருப்பேன்.
கம்பு மட்டும் சாப்பிட்டுக்கிறது நிறையா.
கம்பேல அரிசி இறங்குறது இல்லை அம்மனிக்கு.
கம்பு மட்டும் போட்டால் வயிறு நம்பி சாப்பிடு, அரிசி கொஞ்சமாக சாப்பிடு.
ஆமாம், இப்போ காண இருந்துருந்துச்சுன்னா கூட்டில் காட்டியிருப்பேன். இருக்குது.
காலையில் சாப்பிட்டு இருந்துச்சு, கூட்டுக்குள் போய் கம்பு போட்டு வச்சுருந்துருப்பாங்களாட்டு இருக்குது அந்த கிணத்துல.
ம் ம்
கொத்தி கொத்தி அவ்வளோ நேரம் சாப்பிட்டு போட்டு அப்புறம் தெக்க.
ஃப்ரெண்ட்ஸ், வாடகை வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் லீவுக்கு ஊருக்கு போயிருப்பீங்க, குழந்தைங்கள கூட்டிகிட்டு அம்மா வீட்டுக்கு.
ஆமாம்,
எந்த ஊருக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். லீவில் என்ன பிளான் பண்ணி வச்சுருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். நாங்களும் ஒரு சில பிளான் இருக்குது, அதெல்லாம் நிறைவேறுபாடு தெரில. லீவ்லேயே போயிட்டு வந்தால் தான் உண்டு கோவிலுக்கு.
நான் சின்ன வயசுல பெரிய மூடு இல்லைன்னா அமுத்த வீடு.
பார்ப்போம். நானும் பெரியம்மா வீட்டுக்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் போய் சலிப்பேன். இன்னும் பெரியம்மா வீட்டுக்கு தான் போகிறேன், வேறு எங்கேயும் போகிறதில்ல.
ம் ம்
ஒன்றாவதுல ஆரம்பிச்சது இன்னும் பெரியம்மா வீட்டை தவிர எங்கேயும் போகிறதில்ல. சுகாசாராதனாவையும் அங்கே தான் கூட்டிகிட்டு போகிறேன். வேறு யார் இருக்கிறாங்க நம்மளுக்கு?
ம்
அவங்க தான் நல்லா பார்த்துக்குவாங்க. எவ்வளோ நாள் போயிருந்தாலும் முகம் சுளிக்காமல் பார்த்துக்குவாங்க. மற்றவங்க வீட்டிலலாம் போய் அப்படி இருக்க முடியாது.
ம் ம் ம்.
அதனால் நாங்கள் அங்கே மட்டும் போய்க்குவோம். இப்போ கூட எங்கள் பெரியம்மா காலையில் ஃபோன் பண்ணி வர்றீங்களா வர்றீங்களான்னு கேட்டே இருந்தாங்க. சரி இன்னும் 2 நாள் கழித்து வர்றேன், ஒரு 2 நாள் மட்டும் இருந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். பார்க்கலாம். இன்றைக்கி ஆராதனா கூட்டிகிட்டு போகிறக்கு அவங்க தாத்தா வரேன்னாரு. வந்தாருன்னா ஆராதனா கூட்டிகிட்டு போட்டு சுகாஸ் போகலையாம்மா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது, முடிச்சுக்கலாம்.
என்னமோ சத்தம் போடுது.
Bye friends.
சாப்பிடல வாங்க, சொல்லாமே சாப்பிட்ருக்கிறேன்.
மத்தியான சாப்பாடு சாப்பிட்டுக்கிறேன்.
ரொம்ப பசிக்குதுங்க நண்பர்களே.
ஆமாங்க.